வணக்கம். ஏலக்காய் இனிப்பு மற்றும் பிரியாணி போன்ற உணவுகளில் வாசனை மற்றும் ருசிக்காக பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் ஏராளமான நோய்களை தீர்க்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. இந்த வீடியோவில் ஏலக்காயை எந்தெந்த நோய்களுக்கு எப்படி பயன்படுத்துவது என்பது பற்றி பார்ப்போம். முதலில் பசியே எடுக்கவில்லை, சாப்பிட பிடிக்கவில்லை என்று கூறுபவர்கள் தினமும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று வந்தால் பசி நன்றாக எடுக்க ஆரம்பிக்கும், ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கும். மேலும் வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கும் ஜீரண உறுப்புகளில் ஏற்படும் பிரச்சனை தான் காரணம். எனவே வாய் துர்நாற்றத்தை போக்க ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து நெஞ்சில் சளி கட்டி கொண்டு மூச்சுவிட சிரமப்படுபவர்களும் சளியால் அடிக்கடி இருமி வயிற்று வலி வந்தவர்களும் ஏலக்காயை மென்று சாப்பிட்டாலே தொடர் இருமல் குறையும். அடுத்து சளியால் ஏற்படும் தலைவலியின் போக ஏலக்காய் நான்கு, கிராம்பு நான்கு, வெற்றிலைக்காம்பு ஆகியவை பால் விட்டு அரைத்து சூடாக்கி நெற்றியில் பத்து போட்டால் தலைவலி சளி உடனே விலகும். ஏலக்காயை பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டால் நரம்பின் பலம் கூடும், கண் பார்வையும் அதிகரிக்கும். மன அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் ஏலக்காய் டீ குடித்தால் இயல்பு நிலைக்கு வருவார்கள். டீ தூள் குறைவாகவும் ஏலக்காய் அதிகமாகவும் சேர்த்து டீ தயாரிக்கும் பொழுது வெளிவரும் இனிமையான நறுமணத்தை நுகர்வதாலும் அந்த டீயை குடிப்பதால் ஏற்படும் புத்துணர்வை அனுபவிப்பதாலும் மன அழுத்தம் சட்டென்று குறைவதாக ஆய்வுகள் கூறுகிறது. அடுத்து வெயிலில் அதிகம் அலைந்தால் தலைச்சுற்றல் மயக்கம் ஏற்படும். இதற்கு நான்கைந்து ஏலக்காய்களை நசுக்கி அரை டம்ளர் தண்ணீரில் போட்டு கஷாயமாக காய்ச்சி அதில் சிறிது பனை வெல்லம் போட்டு குடித்தால் தலைச்சுற்றல் உடனே நீங்கும், மயக்கமும் மாயமாய் மறைந்துவிடும். அடுத்து முக்கியமாக சிகரெட் பிடிப்பவர்கள் சிகரெட் எரியும் பொழுது கசியும் நிக்கோட்டின் என்ற நஞ்சு தொண்டை, ஈறு நாக்குகளில் படியும் பொழுது கறை உண்டாவதுடன் அங்கிருக்கும் பூந்தசைகளை அரித்து புண்களை உண்டாக்கும். ஏலக்காய் இந்த புண்களை ஆற்றுவதுடன் நிக்கோட்டின் கறைகளையும் படியாமல் அகற்றுகிறது. இதைவிட முக்கியமான பயன் என்னவென்றால் சிகரெட் பிடிப்பவர்களுக்கு சிகரெட் பிடிக்கும் எண்ணம் வரும்பொழுதெல்லாம் ஒரு ஏலக்காயினை வாயிலிட்டு சுவைக்க புகைக்கும் எண்ணம் விலகிவிடும். அடுத்து குழந்தைகளுக்கு வாந்தி ஏற்பட்டால் இரண்டு ஏலக்காய்களை பொடியாக்கி அந்த பொடியை தேனில் குழைத்து குழந்தையின் நாக்கில் மூன்று வேளை தடவினாலே போதும், வாந்தி உடனே நின்றுவிடும். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.